இந்த நல்ல காலையில் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். மறுபடியும் இந்த பத்தாம் மாதத்திலே இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் தேவ சமூகத்திலே கூடி வரவும் கர்த்தர் வார்த்தைகளை சொல்லவும் தேவன் நம்மளை நடத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி சொல்லுகிறோம். இந்த புதிய காலையிலும் புதிய நாளிலே புதிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென். இந்த காலையிலே என்னுடைய நண்பர்கள், தேவ ஜனங்கள், திருச்ச விசுவாசிகள் ஒவ்வொருவரையும் இந்த காலையிலே நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, இந்த காலையும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். இந்த நாளிலும் தேவன் உங்களோட வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நன்மைகளையும் செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதனால் கூடாதெல்லாமே தேவனால் கூடும். ஆமென். தேவன் செய்ய நினைத்து ஒரு நாளுமே தடைப்படாது. அல்லேலூயா. அவை இந்த காலையிலும் நாங்கள் ஒரு முக்கியமான செய்தியை போன கிழமையிலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, அதாவது இமைப்பொழுதும் நம்மை கைவிட்டாலும் ஆழ்ந்த இரக்கமான உருக்கங்களால் நம்மை சேர்த்து கொள்ளும் ஆண்டவர் என்ற தலைப்பிலே போன கிழமை நாங்கள் பார்த்தோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, யோசுவா ஒன்று ஐந்து சொல்லுகிறது, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. ஆகவே சில வேளையிலே இமைப்பொழுது நம்மளை விட்டு விலகாத ஆண்டவர், நம்மளை கைவிடாத ஆண்டவர் இமைப்பொழுது விட்டு விலகுகிற சூழ்நிலையை நாம் கடந்த கிழமை பார்த்தோம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே நாங்கள் பார்த்தோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவன் பதிமூ பதினேழு வயதிலே அவன் தன்னுடைய குடும்பத்தால், உறவினர்களால், ஏன் அவன் நம்பின மனிதர்களால், சொந்த தகப்பனால் அவன் கைவிடப்பட்ட போது தேவனும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவன் போனதை பார்க்கிறோம். அவன் சிறையிலே போடப்பட்டான், குழியிலே போடப்பட்டான், பொய்யான குற்றச்சாட்டுகள் வந்தது. ஆனாலும் வேதம் சொல்கிறது, கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், கர்த்தர் யோசேப்பை நடத்தினார். கிட்டத்தட்ட பதிமூணு வருடங்கள் அவன் தனிமைப்படுத்தப்பட்டவனாக கைவிடப்பட்ட சூழ்நிலையை உணர்ந்ததை பார்க்கிறோம். ஆனால் அந்த சூழ்நிலையிலும் அவன் பழிக்கு பழி வாங்குகிற இருதயம் இல்லாமல் அன்புள்ள, மற்றவர்களை மன்னிக்கிற, நேசிக்கிற பரந்த சிந்தையோடு தேவனுக்கு பயப்படுகிற மனிதனாய் அவன் வாழ்ந்த போது கர்த்தர் அவனை சேர்த்து கொண்டு அவனை அவனை குறித்து சொன்ன கா எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, இந்த காலையிலும் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். மனிதனால் கூடாது எல்லாமே தேவனால் கூடும் என்று வேதம் சொல்கிறபடியா இந்த காலையிலும் அந்த இயேசு நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிற வல்லவராயிருக்கிறார். இந்த நாளில் கூட நான் உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோபுடைய வாழ்க்கையிலிருந்து உங்களுக்கு இந்த செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, யோபு முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுற மனிதனாய் இருந்தான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, யோபுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது யோபு ஒரு ஒரு நல்ல மனிதனாக இருந்தான். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் கடவுளோடும் சரியா இருந்தான், மனிதரோடும் சரியா இருந்தான். அவன் உத்தமனா இருந்தான், சன்மார்க்கனா இருந்தான், தேவனுக்கு பயப்படுறவனா இருந்தான், பொல்லாப்புக்கு விலகிறவனா இருந்தான். ஆனால் வேதம் சொல்கிறபடி ஒரு நாள் பரலோகத்திலே சாத்துரு சாத்தான் போய் யோபு மேலே அவன் கண் வைத்து ஆண்டவரிடத்திலே யோபுவை அவன் அவன் சோதிப்பதற்கு ஆண்டவரோட அனுமதி கேட்கிறான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரும் அவனுக்கு அனுமதி கொடுக்கிறார் என்று. அப்பொழுது அவன் அனுமதி கொடுத்த போது அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் அவன் சாதாரண ஒரு மனிதன் அல்ல. அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகள் இருந்தது, மூவாயிரம் ஒட்டகங்கள் இருந்தது, அஞ்சூறு ஏர்மாடுகள், அஞ்சூறு கழுதைகள், அதே போல ஏராளமான வேலைக்காரர்கள், இன்னும் பலவிதமான காரியங்கள் அவனுக்கு இருந்தது. ஆனால் இவ்வளவு சொத்துக்களும் ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஒவ்வொரு வேலைக்காரர்களும் வந்து சொல்கிறார்கள், அவர்கள் வந்து விழுந்து கொண்டு போய் விட்டார்கள், வெட்டி விட்டார்கள் என்று ஒவ்வொருவரும் அவனோட வாழ்க்கையிலே அவனுக்கு இருந்த எல்லாத்தையும் அவன் இழக்கிறான். அதோடு கூட பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்தையும் இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் சகோதரன் வீட்டிலே ஒன்றாய் சந்தோஷமா இருந்து சாப்பிடுகிற போது அந்த வீடு விழுந்து அவ்வளவு பேரும் செத்து போனதை பார்க்கிறோம். இப்பொழுது யோபுடைய நிலைமை நாம் பார்க்கிற போது யோபுடைய நிலைமையிலே எல்லாமே அழிக்கப்பட்ட ஒரு நிலைக்கு போகிறது. கடைசியா நாங்க பார்க்கிறது, அவன் சரீரத்துல கூட ஓ சொறி வந்து, இல்லாவிட்டால் அவன் சரீரத்துல சிரங்கு வந்து அவன் உடுப்பு போட முடியாதவனாய், அவன் வஸ்திரம் இல்லாதவனாய் தன்னுடைய உடலிலே சாம்பலை அள்ளி அவன் கொட்டி அவன் என்ன செய்கிறான், சொரிந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதோடு கூட பார்க்கிற போது எல்லாவற்றுக்கும் நேசமான வாழ்விலும் தாழ்விலும் இன்பத்திலும் துன்பத்திலும் கனத்திலும் கனவீனத்திலும் ஒன்றாய் வருகிற ஒரே ஜீவன் என்றால் அது மனைவிதான். ஆனால் யோபுட மனைவியை நாங்கள் பார்த்தா இரண்டாம் அதிகாரத்திலே அவள் சொல்லுகிறாள், ஆண்டவர் ஆண்டவர் என்று நீர் ஆண்டவருக்காய் இருக்கிறதை விட ஆண்டவரை தூசித்து ஜீவனை விடு என்று யோபுட மனைவி சொல்லுகிறாள். இப்படி பார்க்கிற போது தின்னு பார்க்கிற போது அடுத்ததாக நண்பர்கள், நண்பர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிற போது உண்மையாகவே எல்லாரும் கைவிட்டாலும் சில பல நண்பர்கள் நம்மோடு கூட இருப்பார்கள். ஆனால் இங்க பார்க்கிற போது நண்பர்கள் கேள்விப்பட்டு வந்து யோபை குற்றப்படுத்துகிறார்கள். என்ன குற்றப்படுத்துகிறார்கள்? யோபு, நீ ஏதோ அநியாயம் பண்ணிவிட்டாய், ஏழைகளை கொடுப்பதை நிறுத்தி விட்டாய், இல்லாவிட்டால் ஏதோ ஒரு பிரச்சனை உன்னிடத்தில் காணப்படுகிறது, அதனாலதான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை என்று மற்றவர்களைப் போல யோபுவை அவர்களும் துன்புறுத்துவதை பார்க்கிறோம். இந்த நிலையிலே பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் சொல்ல முடியாது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று. ஏனென்றால் சொந்தங்கள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, மனைவி இல்லை, விட்டு விட்டு போய்விட்டார், ஆ சொத்துக்கள் இல்லை, சரீரத்தில் சுகம் இல்லை, நண்பர்கள் இருந்தவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இப்படி எல்லா பக்கத்தாலையும் யோபுட வாழ்க்கையிலே ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ள யோபு போகிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்றைக்கு அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இமைப்பொழுதும் உங்களை கர்த்தர் கைவிட்டாலும் ஆழ்ந்த இரக்கமான உருக்கங்களால் அவர் உங்களை சேர்த்துக் கொள்வார். அவன் அவருடைய வார்த்தைகள் பொய்யாவதில்லை, அவர் நம்மை கைவிடுவதில்லை. இவ்வளவு காரியங்களும் யோபுட வாழ்க்கை நடந்த போது, இவ்வளவு பிரச்சனை நடந்த போது கூட யோபு கர்த்தரோடு கூட இருந்தான், கர்த்தர் யோபுவோடு கூட இருந்தான். ஆமென், அல்லேலூயா. எப்படி நான் சொல்லுகிறேன் என்று நீங்கள் என்னிடத்திலே கேட்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசத்துக்கு சோதனை இருக்கிற இந்த பூமியிலே. நீங்கள் ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளை யாரா இருந்தாலும் கர்த்தர் மேல் விசுவா வைக்கிற விசுவாசத்துக்கு உங்களுக்கும் எனக்கும் சோதனைகள் உண்டு. விசுவாசம் ஒன்று பேதுரு ஒன் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்படி என்றால், நான் வாசிக்கிறேன் கேளுங்கள். அழிந்து போகிற பொன் அக்கினியினால் சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்றான். ஆமென். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசத்துக்கு பரீட்சை இருக்கிறது. நம்முடைய விசுவாசம் எப்படி அழிந்து போகிற பொண்ணை எடுத்து அக்கினி சோதிக்க சோதித்து அதை எடுத்து பாவிப்பார்களோ, அதே போல கர்த்தர் மேல் விற்கிற விசுவாசத்துக்கு இந்த பூமியிலே வாழுகிற ஒவ்வொருவருக்கும் உயிரோடு கூட வாழும் வரைக்கும் சோதனைகள் உண்டு. இங்கே நாம பார்க்கிற போது யோபுக்கும் அந்த உபத்திரவம், அந்த சோதனை தான் கடந்து வரதை நாங்கள் பார்க்கிறோம். நல்லவன் தான், தவறில்லாதவன் தான், ஆனால் கர்த்தரை தேடுகிறவன் பத்திர பயப்படுவன் வேதமே சொல்லுகிறது. இப்படிப்பட்ட மனிதனுக்கே இந்த விசுவாசத்துக்கு சோதனை வருகிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டவர், இந்த இப்படி சோதனை வருகிற போது சிலவர்களை நாம் நினைக்கலாம், ஏன் ஆண்டவர் எங்களோடு இல்லையா? கடந்த நாட்களிலே ஒரு அம்மா இப்படி கேட்டார்கள், கடவுள் இருந்தால் ஏன் எங்களுக்கு இப்படி நடக்கணும், ஏன் ஆண்டவர் கண் இல்லையா? பிரியமான ஆண்டவர், நம்ம ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், வேதத்தை வாசிக்கிறோம், சாட்சியா நிற்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறோம். ஆனால் சில வேளை ஏன் எங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பிரச்சனைகள், ஏன் எங்களுக்கு கடவுள் இல்லாத போல சூழ்நிலை, ஜெபித்தால் ஏன் ஆண்டவர் இந்த சூழ்நிலை அனுபவிக்க வேண்டும், ஏன் என் சரீரத்தில் தீராத வியாதி, ஏன் இந்த கடன் பிரச்சனை என்னை அடிக்கடி பிடித்து கொண்டிருக்கிறது, ஏன் இவ்வளவு எனக்கு பிரச்சனை என்று அநேக மக்கள் இன்றைக்கு தேவனை பார்த்து கேள்வி கேட்கிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, யோபுட வாழ்க்கையிலும் இதை தான் நடந்தது. ரோமர் இரு எட்டு இருபத்தி எட்டு நீங்க வாசித்து பாருங்கள். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலது நன்மைக்கென்று. ஆகவே உங்களுடைய என்னுடைய விசுவாசத்துக்கு வருகிற சோதனையில நாம் ஜெயிக்கும் போதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். அவர் உங்களை கைவிடுவதில்லை, உங்களை விட்டு விலகுவதில்லை. உங்களுடைய கணவன் உங்களை, உங்களுடைய மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவு, உங்களுடைய சொந்தங்கள், உங்களுடைய தாய் தகப்பன், இந்த சரீரம் கூட உங்களை விட்டு விலகலாம். ஆனால் உபத்திரவமான சூழ்நிலும் சோதனைக்குள் நீங்க போகிற நேரத்திலும் கர்த்தர் உங்களை கைவிடுவதே இல்லை. ஆமென். இதை ஏன் எப்படி நான் சொல்லுகிறேன் என்றால், யோபுட வாழ்க்கையிலும் இதுதான் நடந்தது. அவனுக்கு மனைவி இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், சொத்துக்களை இழந்தான், நண்பர்களை இழந்தான், சரீரத்தில சுகத்தை இழந்தான். ஆனாலும் அவன் என்ன சொல்லுகிறான் என்று பாருங்கள்.
அவனுடைய விசுவாசத்தை பாருங்கள். முதலாம் அது இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை குறித்து குறை சொல்லவும் இல்லை. இன்றைக்கு இவ்வளவு பிரச்சனை வார நேரம் முதல் வருகிற பிரச்சனை வாய் தான். நம்ம வாயின் வார்த்தைகள் நெகட்டிவாய் பேசுவோம். சில வேளை நாம் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசுவோம், சந்தேகப்படுவோம். ஆ நான் சொன்னது போல வாயால் நம்ம கேட்கலாம், ஆண்டவரை பற்றி கேள்வி கேட்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோபு இவை எல்லாவற்றிலும் அவன் தவறு செய்யவில்லை. ஏன் இரண்டாம் அதிகாரம் நீங்கள் பத்தாம் வசனத்தை வாசித்து பார்த்தால் அவன் ஆண்ட மனை மனைவியை பார்த்து சொல்கிறான், ஆண்டவரிடத்தில் இவ்வளவு நன்மையை பெற்று நம்ம இந்த தீமையை அனுபவிக்க முடியாதா, அடி பைத்தியக்காரியே என்று சொல்லுகிறான். அவளை அவன் கடிந்து கொள்ளுகிறான். அவ்வளவுக்கு அவன் கர்த்தரோடு இருக்கிறதை பார்க்கிறோம், கர்த்தர் அவனோடு இருக்கிறதை பார்க்கிறோம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, பத்தொன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் திரும்பி பாருங்கள். பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலிருந்து இப்படி சொல்லுகிறது. உம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் தெரியும். அவன் சொல்லுகிறான், ஆ நான் இப்பொழுது சொல்லும் வார்த்தைகள் எழுதப்பட்டால் நலமாயிருக்கும், அவைகள் ஒரு புஸ்தகத்தில் வரையப்பட்டு அல்லது என்றைக்கு நிலைக்க அவைகள் கருங்கல்லிலே உளிவட்டாவும் ஈ எழுத்தாவும் பதிந்தான். அவன் சொல்லுகிறான், நான் சொல்லுகிற வார்த்தைகளை எழுதி வைத்தால் நல்லம். கல்வெட்டில் என்ன வார்த்தையாம்? அவ்வளவு பிரச்சனைக்குள்ளேயும் அவ்வளவு போராட்டத்துக்குள்ளேயும் அவ்வளவு துன்பத்துக்குள்ளேயும் அவ்வளவு வியாதிக்குள்ளேயும் அவன் சொல்லுகிறான், என் மீட்பர், இருபத்தைந்தாம் வசனம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமி மேல் வந்து நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இதோ என் தோல் மூலான அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்திலிருந்து தேவனை பார்ப்பேன். பாருங்க, அவன் சொல்லுகிறான், இந்த தோலை இல்லாம போனாலும் எலும்பிலிருந்து கர்த்தரை பார்ப்பேன், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்று அவன் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதோடு கூட பாருங்க, ஓ நீங்கள் வாசித்து பார்க்கலாம். இருபத்தி மூணாம் அதிகாரத்திலே பார்த்தால், இருபத்தி மூணு பத்தொன்பதாம் அதிகாரம் பாஸ் பார்த்தோம். இருபத்தி மூணாம் அதிகாரம் எட்டு ஒன்பதை பார்த்தால் அவன் சொல்லுகிறான், இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன், இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன் என்று காணேன், வலதுபுறத்தில் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் நான் சுத்த புண்ணாய் விளங்குவேன் என்று அவன் சொல்லுகிறான். ஆமென். பிரியமான ஆண்டோடு பிள்ளை, அவனுடைய விசுவாசத்தை பாருங்க. கர்த்தர் அவனை ஒளிந்திருந்து பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு துன்பம், உங்களுக்கு ஒரு உபத்திரவம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரபோது தேவன் நம்மளை விட்டு விலகுற தெய்வம் அல்ல. ஆமென், அல்லேலூயா. சோதிக்க சோதிப்பதற்கு ஆண்டவர் திராணிக்கு மிஞ்சி உங்களை சோதிப்பதில்லை. ஓ ஆண்டவர் நமக்கு வருகிற பிரச்சனைகள் நாம் தாங்க முடியும், நம்மால் ஜெயிக்க முடியும், நம்மளால் தப்பிக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான். அது மாம்ச இச்சையா இருக்கலாம், கண்களின் இச்சையா இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையா இருக்கலாம், எந்த விதத்திலும் சோதனை வந்தாலும் அதை ஜெயிக்க உங்களால் முடியும் என்று அதுக்கு தக்கதாய்த்தான் ஆண்டவர் நமக்கு சோதனை அனுமதிக்கிறார். அப்படிப்பட்ட சோதனை அனுமதிக்கிற போதும் சில வேளை இந்த வானம் நமக்கு மங்களை போல, பூமி இரும்பை போல, ஒரு உறவுகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, ஒருத்தரும் இல்லாத போல ஒரு சூழ்நிலை இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இந்த காலம் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் உங்களை கைவிடுவதும் இல்லை. ஆமென். யோபுடைய விசுவாசத்தை பாருங்கள், யோபுடைய வைராக்கியத்தை பாருங்கள், யோபுட கர்த்தர் கூட இருக்கிற அந்த தன்மையை பாருங்கள். நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தை அவன் சொல்லுகிறான், தேவன் சகலத்தை மறந்திருக்கிறீர், தேவரின் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது ஒரு நாளுமே தடைப்படாது. ஆமென். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, கடைசி பகுதியில் வாசித்து பாருங்கள். கர்த்தர் யோபுவின் முன்னிலையை பார்க்கிலும் பின்னிலைமை இரட்டிப்பாய் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அவனுக்கு முதல் இருந்த சொத்துக்களை பார்க்கிலும் அதிகமான காரியங்கள் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்ய, நன்மை செய்ய அந்த ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. சில வேளை யோபுவை போல இமைப்பொழுது கைவிடப்பட்ட சூழ்நிலைக்கு போகலாம், யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு போகலாம், எல்லாரும் விட்டு விலகின சூழ்நிலைக்கு போகலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை என்னை விட்டு விலகவில்லை, உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு பலம் தரும்படி பரிசுத்தாவியார் உங்களோடு இருக்கிறார். இந்த காலையிலே நீங்க என்னோடு சேர்ந்திக்க நீங்கள் சிலர் துக்கத்தோடு துன்பத்தோடு சோர்ந்து போய் வேதனைகளோடு பிரச்சனையோடு கேள்வியோடு இருக்கலாம். யோபை போல ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில ஏன் இவ்வளவு பிரச்சனை, எனக்கு ஏன் இவ்வளவு துன்பம், எனக்கு ஏன் இவ்வளவு கண்ணீர் என்று நீங்க யோசிக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளை, உங்கள் விசுவாசத்துக்கு பரீட்சை இருக்கிறது, உங்கள் விசுவாசத்துக்கு சோதனை இருக்குது. அந்த விசுவாசத்தை நீங்க ஜெயிக்கும் போதும் கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. உயிர் நண்பன் உங்களை விட்டு விலகலாம், சொந்த மனைவி, சொந்த கணவன், சொந்த பிள்ளைகள் உங்களை விட்டு விலகலாம், உங்கள் நீங்கள் நம்பியிருக்கிற சொத்துக்கள், பணம், பொன் பொருள் இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களை படைத்து உண்டாக்கி வேறு பிரித்து இந்த பூமியில நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும், எப்படி ஜீவிக்கணுன்ற ஒரு பெரிய திட்டத்தோடு வைத்திருக்கிற கடவுள் ஆண்டவர் உங்களை விட்டு விலகவே இல்லை, உங்களை கைவிடவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் இங்க யார் என்பது முக்கியம் இல்லை. இன்றைக்கு நம்மளை பத்தி யாரும் சொல்லணும், நம்மளை பத்தி யாரும் கவனிக்கணும் இல்லை. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியும். நீங்க எடுக்கிற முடிவுகள், நீங்கள் வாழுகிற வாழ்க்கை, நீங்க இருக்கிற இடம் யாருக்கு தெரியும். சிலர் யாருக்கும் தெரியாமல் நீங்கள் ராத்திரியிலே அழுது கொண்டிருக்கலாம், யாருக்கும் தெரியாத வேதனையோடு இருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் இது எப்படி ஆகும், இதுக்கு நான் என்ன செய்வது என்று நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம். தேவ பிள்ளைகளை, கவலைப்படாத. இந்த காலையிலே இமைப்பொழுது கைவிடப்பட்டாலும் இறுக்கமான ஆழ்ந்த இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுகிற ஆண்டவர் உன் பக்கத்தில் இருக்கிறார். அவர் உன்னை கைவிடு தெய்வமே அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. அன்றைக்கு பதினேழு வயதிலிருந்து முப்பது வயது வரைக்கும் யோசேப்போடு கூட இருந்து அவர் வல்லவராயிருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது ஒரு நாளுமே தடைப்படாது. அவரால் கூடாது ஒன்றுமில்லை. தேவ பிள்ளைகளே, அவரால் கூடாது ஒன்றுமில்லை. அன்றைக்கு யோபுடைய வாழ்க்கையில் நன்மை செய்த ஆண்டவர் இரட்டிப்பாய் அவனை ஆசீர்வதித்தவர். அழகான பிள்ளைகளை திரும்பவும் கொடுத்தார், திரும்பவும் சொத்துக்களை கொடுத்தார். கர்த்தர் மற்றவனுக்கு ஆமென். அதே தெய்வம் இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆகவே உங்களுக்காக இந்த காலை வேளை நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்கு இந்த காலையில கர்த்தர் சமூகத்தை நான் மன்றாடுகிறேன். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஒரு விஷயம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலையில இப்பொழுது என்னோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், இதுக்கு பிறகு இந்த செய்தியை பார்க்க போற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர்கள் யோபை போல இமைப்பொழுது கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும், ஆழ்ந்த இரக்கமான உருக்கங்களா சேர்த்துக் கொள்ளுகிற ஆண்டவர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்களாக. ஆண்டவரே, அவர்களை பலப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, அவர்களை நீ ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையும் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு, உபத்திரவத்தோடு சோதிக்கப்பட்டு ஆண்டவரே இருந்தாலும் இந்த காலில் ஒரு புது பலனை, ஒரு புது கிருபையை கர்த்தர் பிள்ளைகளை கண்டலிடும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. வழி நடத்துங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த நாள் ஒரு வெற்றியின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், வியாதிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற நாளாய், சந்தோஷம் நிறைவாயிருக்கிற நாளாய், ஆண்டவரே குழப்பங்கள் கவலைகள் மாறுகிற நாளாய், பாவத்தை விட்டு விடுகிற நாளாய், ஆண்டவரே பரிசுத்தத்தை செய்கிற நாளாய், ஜெயத்தின் நாளாய் கர்த்தர் ஒரு பிள்ளைகளை மாற்றுவீராக சுவாமி. இப்பொழுது அவர்கள் போகிற எந்த உபத்திரவத்திலும் கர்த்தர் கூடவே இருந்து என்னை பார்க்கிறார் என்ற ஒரு பெரிய வைராக்கியத்தை கொடுத்து அவர்களை பலப்படுத்தும்படி நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்தும் வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கட்டுக்கோப்பாட்டோடு ஒப்பு கொடுத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஆசீர்வதிப்பார் பிள்ளைகளே. இமைப்பொழுது உங்களை கைவிட்டாலும் ஆழ்ந்த இரக்கமான உருக்கங்களா உங்களை ஆண்டவர் சேர்த்துக் கொள்ளுகிற தெய்வம். ஆமென். இந்த நாளும் உங்களை கர்த்தர் நடத்துவார். கர்த்தரோட கிட்டி சேருங்க, ஆண்டோட பொருத்தனை பண்ணுங்க, ஆண்டவர் சொல்ற காரியங்களை செய்யுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தினால் தான். ஆமென். கர்த்தர் சித்தமானால் வருகிற ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் ஆறு மணிக்கு கர்த்தர் சமூகத்திலே கர்த்தர் வார்த்தையை காத்திருப்போம். கர்த்தர் உங்களோட வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். God bless you.